சுத்து சுத்து
எப்படிப்பா பண்ணாங்க அக்கா அன்னைக்கு? ஓ பொண்ணு பொண்ணு பொண்ணு, ஐயோ ஐயோ,
பாப்பா
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா?
ம் ஐ, என்ன மௌன சிரிப்பு.
ஓ, இது மசாலா போட்டோமா இதுல? பாய்.
எல்லாரும் குரூப்பா சொன்னா தெரியாதுல்ல, அதனால தனியா சொல்றேன்.
ஓ, அதனால.
உங்க சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்க. அதோட சுவையே தனியா இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்ல நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்ம கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்களும் சுனிதாக்காவும் பேசுறது இல்லையா, ஏன் நீங்கள் வந்து போக மாட்டேன்றீங்க, அவங்க ஏன் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் வந்து நாங்கள் போகிறோம், சில நேரம் வந்து நாங்கள் வீடியோவே எடுக்கிறதில்ல, போயிட்டு உடனே வர்ற மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்குமே அப்படிதான் வந்துட்டு உடனே போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால வீடியோ நாங்கள் எடுக்கிறது இல்லை. எப்பவுமே நாங்களும் அவங்களும் பேசாமலாம் இருக்க மாட்டோம். எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பேசிப்போம் நாங்க.
ஏன்னா இப்போ அக்காவும் பிஸி ஆயிட்டாங்க. ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பர்த்டேக்கு, தம்பி பர்த்டேக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால வந்து வீடியோ எல்லாமே நம்ம இது பண்ணிட்டோம், அப்புறம் அக்கா வந்தாங்க.
க்ளோஸ் பண்ணிட்டோம்.
அதனால வந்து வீடியோவில் பார்க்க முடியல அக்காவை யாருமே. ஃபோட்டோ கூட நாங்கள் எடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு டைம் போயிருந்தோம், அப்போ தான் நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் இப்போ நம்ம வீட்டில் தீபிகாவுடைய இதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ பார்த்துருப்பீங்க அவங்களுடைய இதுல ஃபோட்டோஸ்லாம் நம்ம இன்ஸ்டாகிராம்லலாம் போட்டிருந்தோம்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ராமோட பிறந்த நாள் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாவது ரெண்டாம் தேதி முடிஞ்சிச்சு. ஆனால் வந்து அவங்க வெளியில போயிட்டாங்க, நம்மளால போக முடியல. அதுக்கு அடுத்த நாள் போலான்னா எங்களுக்கு டைம் இல்லை, நாங்க அடுத்த வேலையா போயிட்டோம். இப்படியே ஒரு வழியா போய் இன்னைக்கு இந்த வருஷம் கடைசிக்குள்ள போயிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளம்பிட்டோம்.
இன்னைக்கு கிளம்பிட்டோம். ஸோ அக்காவுடைய ஃபேவரட் என்னது ஏ ஒன் சிப்ஸா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க வரலட்சுமியும் ஸ்ரீ யோகன் மூணு பேரும் போயிட்டு. அதனால தான் இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். ஆக்சுவலி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதை கேட்பீங்க, நீங்களும் சுனிதா அக்காவும் பேசுறது இல்லையா அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ எங்களுக்குள்ளே எப்படி எப்படி ரிலேஷன், ஐ மீன் எப்படியான ஒரு ரிலேஷன்ஷிப்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஆக்சுவலி வந்து அம்மா அம்மாவுடைய இதில் வந்து முதல்ல அம்மாவுக்கு ஒரு குழந்தை வந்து பொன் குழந்தை வந்து பிறந்து இறந்துட்டாங்க. இப்போ அண்ணா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் எப்படியோ, அவங்க இருந்திருந்தா எப்படியோ அந்த மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு ரொம்ப இது. ஸோ எதுனாலும் உடனே ஃபோன் பண்ணி எங்களுக்கு இது பண்ணுறதா இருந்தாலும் நல்ல ஒரு சப்போர்ட்டு. ஸோ ஏதாவது நம்ம டவுன் ஆகிட்டோன்னா கூட சுனிதா அக்காவோ ராமண்ணனோ நம்ம ஃபோன் பண்ணி பேசி இல்லை வந்து பார்க்கும் போது அந்த ஒரு இது. ஸோ அது வந்து ரொம்ப நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு இது எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது.
அதுவும் ஏன்னா கரெக்டா பெரிய தம்பி இறந்து ஒரு நாலு வருஷம் கழிச்சு, அது என்னவோ தெரியல, ராம முதல் முறை பார்த்தப்பவே எனக்கு வந்து என்னோட மைண்ட்ல வந்து அப்படியே ரெண்டாவது ஏதோ என்னோட பெரிய பிள்ளை வந்து என்கிட்ட பேசுற மாதிரி, என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருப்பான் அவன், எப்பவுமே ஃப்ரெண்டு மாதிரி இருப்பாப்ல.
இருங்க. ஆ ஆ
அந்த மாதிரி ராம் வந்து என்கிட்ட பழகுனதை யோசிச்சு இப்ப கூட யோசிப்பேன். முதல் வீடியோ பார்க்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு காமெடியா இருக்கும். அவங்கள பத்தி நினைச்சதை சொல்லவே கூடாது. ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணு என் பொண்ணு, இந்த பையனும் அதுக்கு மேல இருப்பான் போல இருக்கு. அப்படி அப்படி ஒரு அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல பதினேழுல பதினெட்டுல அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். ஏன்னா அவ்வளோ பேசுறது, நிறைய பேசுற விஷயத்த கத்துக்கிறது வந்து நான் வந்து வீடியோ முன்னாடி பேசுறத கத்துக்கிறது வந்து சுனிதாவை பார்த்துதான்.
சூப்பர்.
எனக்கு என்னதான் சமையல் தெரிஞ்சாலும் பேச வராது அப்பெல்லாம். நீங்க வேணா போய் பாருங்க, ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாம் நான் நான் எப்படி பேசியிருப்பேன் அப்படின்றத நீங்க பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி இருந்துட்டு இன்னைக்கு வந்து எல்லாம் அப்படியே ஆஹ் பொண்ணு பையன் அப்படி மைண்ட் செட்டோட அப்படியே வந்து ஒன்றி போயிட்டோம். ஆஹ் ரொம்ப வந்து பேசலனாலும் எப்பவாவது பேசும்போது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்போம். நல்ல ஒரு இது இருக்கும். ஆஹ் ரமேஷுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய கிஃப்ட் அவங்க.
ஆமா உண்மை.
அவ்வளோ.
சரிங்க, நம்ம ஃபேமிலியில எல்லாருக்குமே. சோ இப்ப வந்து நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வரலட்சுமி, ஸ்ரீ.
ஹாய் சொல்லுங்க. இதோ இப்ப ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்கப்பா. யோகன் ஹாய் சொல்லுங்க. ஸ்ரீ, என்னடா வாய் அப்படி திறக்கிற, எதுக்குடா அப்படி திறக்கிற?
அவருக்கு அந்த குக்கீஸ் வேணுமா?
எங்க ஸ்ரீநிதி ஸ்ரீநிதி வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிள்ளையானப்போ நான் ரொம்ப நிறைய ரிலேஷன் சொல்லல.
ஓ ம்
அப்ப அவ கேட்ட ஒரே கேள்வி, சுனிதாத்தா வருவாங்களா அப்படின்னு கேட்டா. அந்த அளவுக்கு அவங்க மனசுல வந்து பதிஞ்சு போயிட்டாங்க.
எஸ்.
சுனிதா அத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ போனாலுமே எப்போ எப்பவுமே பேசுவாங்க, ரொம்ப நல்லா பேசுவாங்க, அதனால பிடிக்கும் ரொம்ப.
சுனிதாக்காவும் ராமனும் வந்து எங்களோட ஃபங்க்ஷன்ல இல்லைன்னா வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப அது மிஸ்ஸிங்கா இருக்கும். ஏதோ மிஸ் பண்ற மாதிரியே இருக்கும் எங்களுக்கு.
அதாவது ஒரு ஹாப்பி மொமெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இருக்கு.
ஆமா
ஒரு கார் வாங்க போறோம் இல்லை ஒரு பொருள் வாங்க போறோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து அவங்கள வந்து கண்டிப்பா நீங்க வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிடுவோம்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இப்போ எல்லா திங்ஸுமே வாங்கியாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்கா வந்து ஒரு சூப்பரான விருந்து தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் தம்பி, கண்டிப்பா வந்து லஞ்சுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒன் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஒன் ஓ கிளாக்கே கிளம்பி ஆகணும். அவர்கிட்ட அம்மாவுக்கு வந்து தெரப்பிலாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இப்போ போரூர்ல இருக்கோம். நம்ம கிளம்பிடலாமாங்களாமா?
பாய், கிளம்புறோம்.
பாய் பாய். அங்க போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். பாய். சோ நம்ம வந்துட்டோம். பர்த்டே பாய். இல்ல ஆக்சுவலி வந்து நாங்க வந்து வீடியோல வந்து நான் எடுத்துட்டே தான் அப்ப சொன்னேன், இன்னைக்கு வந்து சாட்டர்டே இருந்தாலும் அக்கா சொன்னாங்கன்றதுக்காக நாங்க விரதத்தை எல்லாம் இது அம்மா வர பின்னாடி இது நோண்டுறாங்களா நோண்டுறாங்களா சொல்லாத சொல்லாத, ஓகே ஓகே அதை நம்ம கட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு.
எனக்கு தெரியும் நீங்க விரதத்தை வந்து ஸ்டாப் பண்ணிடுவீங்க. அதனால தான் நான் சாட்டர்டேனாலும் ஓகே அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குல்ல. நீங்க கோவிலுக்கு போறேன்னு சொன்ன ஒரே விஷயத்துக்காக தான் சரி.
ம்
ஏன்னா எனக்கு தெரியும்
ஃபுல் வெஜ்.
ஆமா
சாப்பிட்டு கோவில் போக மாட்டீங்க, அப்புறம் அந்த ஒரு கில்ட் ஃபீலிங் இருக்கும்ல அப்படின்னு நான் வந்து மாத்திட்டேன்.
சூப்பர். ஆனா ஓகே, அக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது பண்ண மாதிரி வெஜ்ஜில் வெஜ்ஜி அப்புறம் வந்து ஆ
ஆமா, vegetable biryani, mushroom sixty five,
வெஜ்ஜில் veg
veggie okay ஆ பன்னீர் தந்தூரி பன்னீர்.
pineapple raita, அப்புறம் வந்து தந்தூரி பன்னீர். ஆமா
ஸோ அப்புறம் இன்னொரு மொக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கினோம். ரொம்ப யோசிச்சு யோசிச்சு வாங்கினோம்.
அது இருக்கு.
போட்டில் வந்து ஸ்பீக்கர் வாங்கினோம். ஆனால் ஆல்ரெடி வந்து அண்ணா கிட்ட ஸ்பீக்கர் இருக்கு, இதை நான் கவனிக்கவே இல்லை. ஸோ வந்து நம்ம ரெண்டு பேர் மொக்கைக்கும் வந்து ஈக்குவல் ஆயிடுச்சு. சூப்பர். ஸோ இப்போ நாங்கள் வந்து இங்கே சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். தங்கம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆமா ஆ இல்லையா, கொஞ்ச நேரத்துல இந்த வீட்டை ரெண்டாக்க போறானுங்க. உள்ள வேற ஒருத்த கத்திட்டு இருக்கான்.
அவனை வெளில விட்டுறான்.
ஸோ இன்னைக்கு நான் எங்களுடைய லஞ்ச் இதுதான்.
நம்ம வந்து சுனிதா வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. நேற்று நான்வெஜ் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக போனேன். ரமேஷுக்கு வந்து மொக்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து சரி நம்ம அந்த வேணாம் முடியாதுன்னு சொல்ல சொல்ல முடியாமல் ஓகே நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் சுனிதாக்கு என்னென்னா அம்மா அம்மா வந்து எதுக்காவது வேண்டிகிட்டு இருப்பாங்க, அதை வந்து நம்ம கெடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டு. இப்படி நாங்கள் ஆ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பற்றி ஒருத்தரை யோசித்து லாஸ்ட்டில் வந்து வெஜ்ஜில் வந்து எல்லாம் சமைச்சு வச்சுருந்தாங்க.
ரெண்டு பேரும் எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க.
அப்பா என்னையும் சுனிதா கஷ்டப்படுத்தலை, சுனிதாவையும் நான் கஷ்டப்படுத்தலை. அந்த மாதிரி நேற்று விருந்து வந்து முடிஞ்சிச்சு.
ஆமா சூப்பர்.
அதனால இன்னைக்கு வந்து ரமேஷுக்கு வந்து சிக்கன் செய்யலாம், சிக்கன் மட்டன் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி பீஸாக வாங்கிட்டு வர சொன்னேன். தந்தூரி மாதிரி உள்ள ஓவன் உள்ள வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ ஸோ அதுக்கு தான் வாங்கிட்டு வர சொன்னீங்களா?
ஆமாம்
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே, அதுக்காக வந்து ஸ்ரீ எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் எங்கேயாவது வெளியே போகலாம் இன்னைக்கு எல்லாமே லீவுன்றதுனால.
ஆமாம் ம் ம்
இந்த ஒன் வீக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹாலிடேஸ்க்கு வந்து ஊருக்கெலாம் போயிருக்கீங்க, பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம்
ஸோ அதனால் நாங்கள் ஊருக்கு ரொம்ப போக முடியாது, கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்றதுனால. ஸோ அதனால்
ஆமாம் வேலை இருக்குது. அது இல்லாமல் எல்லாரும் பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஆ ஆமாம் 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 ம்
ஆமாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் பரவாயில்ல, நான் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆனவுடனே அவங்கள காமிக்கிறேன். ம் ஆமாம், அந்த ரூமில் தான் படுத்துட்ருக்காங்க.
படுத்துட்டு இருக்காங்க.
சில ட்ரீட்மெண்ட்லாம் கேட்டிருக்கேன், அது எந்த அளவுக்கு ஓகே ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியல. அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ரஜா நீங்கள் இங்கே போங்க அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நடுப்புற வந்து நம்ம கல்யாணம் வச்சுருக்கோம் கொஞ்சம், அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்ருக்குறோம். முடிச்சுட்டு கல்யாணம் முடிச்சுட்டு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கிறோம்.
சூப்பர். சிக்கன் வந்து ஒரு கிலோ
இது வந்து ஆ ஒரு கிலோப்பா. இது வந்து தந்தூரி இது இருக்குது, தண்ணி இருக்குது இருப்பா.
மசாலா. ஆ ஓகே.
எனக்கு வந்து இந்த தந்தூரியில் வந்து அந்த கவுச்சி வாடை வந்தால் பிடிக்காது, அதனால கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கிறேன். நம்ம வீட்டில் எல்லாருக்குமே அந்த இது வந்து பிடிக்காது, அதனால் இப்போ தந்தூரி மசாலா வந்து நான் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு இருக்கிறேன். அது ஊறிட்டுருக்கோம். நம்ம இங்கே சமையல் முடிச்சுட்டு இது பண்ணிக்கலான்னு. இங்கே வந்து ஒரு மூணு ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். இல்லை அரை அரையாக போட்டோமா, அதனால் மூணு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ஃபுல்லாக போடலை நான்.
ம்
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது வந்து நல்லா நம்ம இது பண்ணிடலாம்.
வரலட்சுமியும் ஸ்ரீயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்காங்க உள்ள. மேடம் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி சண்டேன்றனால பொறுமையாக எழுந்து ரொம்ப இதுவாக அப்புறமா எல்லாருமே ரெடி ஆகிட்டு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் வந்து பூரி அண்ட் வந்து கிழங்கு சாப்பிட்டோம் நாங்கள்.
ம் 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 ம்
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எங்களுக்கு. அடுத்து ஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு கூட்டு போக சொல்லியிருக்காங்க மேடம்.
நாங்கள் படத்துக்கு போகலான்னு தான் பிளான் பண்ணோம். அது என்ன படம்பா?
விடுதலை டூ போகலான்னு பார்த்தோம். பட் பாப்பா வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம் ஆமாம்.
ஏன்னா எயிட்டீன் ப்ளஸ் மூவி அப்படின்றதுனால. ஏன்னா அதில் ரொம்ப இந்த சண்டை இது எல்லாமே வந்திருக்கு.
ம் சரி, அவ்வளோ தூரம் போயிட்டு உள்ளே விடலைன்னா கஷ்டமாக கஷ்டமாயிடும்.
ம்
அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சரி என்ன வேணும் பாப்பா அப்படின்னு கேட்டதுக்கு பீச் சொல்லிட்டாவோ. சரி பீச்சுக்கு போயிட்டு அந்த பக்கம் எங்கன்னா ஏதாவது இருந்தால் பார்த்துட்டு வரலாம். அப்புறம் இன்றைக்கி காலையில் அவங்க அம்மா வந்து போயிட்டு ஒரு இது பண்ணாங்க. உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா மசாலா தந்தூரி மசாலாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும்.
ம் ம்
அதனால் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன்.
ஓகே. என்ன
ஏதோ பீச்சு பாப்பா தான் சொல்லிட்டு இருந்தா, என்ன பீச்சோ அங்கே இது மீன் வாங்க போவோம் மேரேஜா.
பழம் வந்தாங்களா?
ம் இங்கே நம்ம எப்பவும் வாங்க போவோம்லங்க.
ம் காசிமேடு
காசிமேட்லேருந்து ஏதோ ஜ ஜாயிண்ட் ஆகிற ஒரு பீச்சாமே இருக்கா?
மீஞ்சூரா? ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம், அங்கே போயிட்டு வந்தோம்.
அங்கே போயிட்டு வீடியோ கால் பண்ணி பாப்பாட்ட காமிச்சாங்க.
ஆ ஓ அதனாலயா?
ஆமாம். அப்புறம் அந்த அம்மா பீச்சுக்கு போகணும் அப்படின்ட்டாங்க.
ஓகே ஓகே.
சரி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த மசாலா வந்து போட்டேன் நான்.
ம் ஆ அது பாருங்க கலராக இருக்குது. ஆக்சுவலி இது வந்து கடையில் வாங்குறது. நம்ம வந்து தந்து நம்ம தந்தூரி மசாலா ரெடி பண்ண போகிறோம் இன்னும் கொஞ்ச நாளில்.
இது நம்மளது கிடையாது, கடையில் வாங்க. ஆ
இது ஆக்சுவலி கொஞ்சம் கலர் போட்டிருப்பாங்களான்னு தெரியல எங்களுக்கு. ஆனால் இது இவ்வளோ இருக்கும்.
இல்லை கலர் இருக்கும், கலர் இல்லாமல் இருக்காது இதில்.
ஆனால் இது ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம் நம்ம.
ம் அதுக்காக கொஞ்சம் காரத்துக்கு வேண்டி ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள்
நாங்கள் ரொம்ப இந்த தந்தூரி மசாலாலாம் யூஸ் பண்ண மாட்டோம். பட் இது நான் நம்மளே ரெடி பண்ணலாம் வித்தவுட் கலர்லன்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ரெடி பண்ணால் நம்ம வெப்சைட்டில் அவைலபிள் இருக்கும்.
பண் ம்
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வடகமும் தேங்காய் பால் எண்ணெயும் கேட்டுகிட்டே இருக்கீங்க எங்களை.
தேங்காய் வந்து தேங்காய் வந்து பயங்கர ரேட் ஏறிடுச்சு. அதனால தான் அதை ரெடி பண்ணல. அதாவது இப்போ தை மாதம் கொஞ்சம் விலை குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் ரேட் ஏறிச்சு அப்படின்னா நிறைய வந்து விளையலையாம் இந்த வாட்டி, மழையினாலேயோ இல்லை காற்றுனாலேயோன்னு வெ விளைச்சல் வந்து கம்மியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
பொள்ளாச்சியில் தேங்காய் அந்த இது. ம்
ஹாய் ஹாய்
ஐயோ தங்கமே வா வா, பயம் இல்லை பயம் இல்லை, வா வா. குழந்தை குக்கருக்கு பயப்படுவார். வாடி தங்கமே செல்லமே, என்னப்பா பண்றீங்க?
வா.
என் தங்கம் என்னடி? ஐயோ ஜாலியா. குக்கர் சவுண்டா?
குக்கரா? எப்படிப்பா கத்துது குக்கர்?
இது தந்தூரி மசாலா அப்படின்றதுனால நான் தயிர் அதெல்லாம் போடவே இல்லை. லைட்டாக எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா இது மேலே இதை மூடி உள்ளே எடுத்து வச்சிடலாம் நம்ம ஃப்ரிட்ஜில்.
எவ்வளோ நேரம் ஆகணுங்கம்மா?
நான் இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம எடுத்து வறுத்துக்கலாம் ராஜா.
ஃபைனலாக வறுத்துக்கலாம்.
ஆமாம், இது நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இதில் உப்பு இருக்கும், ஆனால் வந்து முக்கா முக்கா அளவு தான் உப்பு இருக்கும். வேணும்னா நீங்கள் அந்த கால் உப்பு போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக சாப்பிட்றோம்னா அப்படியே நீங்கள் வந்து போட்டு மசாலா பரட்டி வைக்க வேண்டியது தான். இது வந்து ஒரு கிலோ சிக்கன், ஒரு கிலோ சிக்கனுக்கு நம்ம வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்க்கணும். அதாவது அரை கிலோவுக்கு ரெண்டரை ஸ்பூன். மற்றபடி இதில் இஞ்சி எல்லாமே இருக்கும், இஞ்சி பூண்டு எல்லாமே இருக்குது. எப்படி கூப்பிடுவா அக்காவை?
எப்படி கூப்பிடுறாங்க அக்காவை? அவா எப்படிப்பா கூப்பிடுறாங்க? பாப்பா எப்படி கூப்பிடுறாங்க?
பாப்பா
எப்படி கூப்பிடுறாங்க சொல்லு.
சொல்லு.
டேய், எப்படி கூப்பிடுறாங்க அக்காவை? எப்படி கூப்பிடுவாங்க அவா? தங்கம் எப்படி கூப்பிடுவாங்க? பாப்பா சொல்லு. முழிக்கிறா.
உன் பேர் என்னதுமா? உன் பேர் என்னது?
சத்தி.
குளிச்சிட்டியாம்மா?
என்னது? கு குய்யா? குளி குளி. அக்கா குளிச்சிட்டாங்க, எல்லாருமே நாங்க குளிச்சிட்டோம், நீ தான் குளிக்கல.
இப்போ இது மட்டன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து தம்பி வந்து அந்த என்னதுப்பா செவுத்தொட்டியா அது வாங்கிட்டு வந்திருக்கிறாப்புல.
ஆ, பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்தேன்.
அதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் போதும்.
இந்த செவுத்தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. இந்த மூணு பீஸ் வந்து நார்மலாக வந்து நூறுரூபாய்க்கு கொடுப்பாங்க. நம்ம ரெகுலராக வாங்குறதுன்றனால டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்தாங்க. ஆனால்
நூறு ரூபாய்க்கு தருவாங்களா?
ஒரே ஒரு செவரொட்டி நூறுரூபாங்கம்மா.
ஆ ஆ
நம்ம ரெகுலராக வாங்குறதுனால மூணு செவுத்தொட்டி வந்து பார்த்திங்கன்னா மூணு இருக்கும்.
என்ன ரெண்டு தான் இருக்குது.
டூ ஃபிஃப்டிக்கு கொடுத்தாங்க. ஆனால் இதில் அவ்வளோ வந்து சத்து இருக்குது.
மட்டன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். இங்கே வந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் செவுத்து ஒட்டி பண்ணுறதுக்கு. அப்படியே பெரட்டல் மாதிரி பண்ணிடலான்ட்டு. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு வெங்காயம், இது கொஞ்சமாவது தொக்கா வர்றதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் வெங்காயம் போடுறேன். இல்லைன்னா ட்ரையாக பண்ணுறதுன்னா நம்ம ட்ரையாகவும் பண்ணிக்கலாம். அந்த செவுத்தொட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக இதுலேயும் கருவேப்பிலை சேர்த்துப்போம். இதில் நம்ம தக்காளி எல்லாம் சேர்க்க வேணாம், ஏன்னா தக்காளி எல்லாம் சேர்த்துட்டா ரொம்ப வந்து அப்படியே இது மாதிரி ஆகிடும், தொக்கு மாதிரி ஆகிடும். அதனால் இப்படி கொஞ்சோண்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே வந்து மட்டன் குழம்புக்கு நம்ம வந்து ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் மட்டன் வேக வைக்கும் போது. இதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மட்டனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
செவத்தட்டி
அந்த செவுத்தொட்டிக்கு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து என்ன போட்டிருக்கோம், மட்டன் மசாலா போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சும்மா அப்படியே இது வந்து இதுலேயே ட்ரையாக வந்துட்டோம். மிளகாத்தூள்லாம் தேவையில்லை, இதுவே போதும். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். அதனால் சிம்மில் வச்சுருவோம். அப்படியே கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. நம்ம நாலு விசில் போட்டால் நல்லாவே வெந்துருச்சு. ஒரு நாலு தக்காளி சேர்த்துக்கலாம். எவ்வளோப்பா மட்டன்?
மட்டன் வந்து முக்கால் கிலோ சொன்னீங்கம்மா.
ஆ இப்போ இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துப்போம். கண்டுபிடிக்கும்.
அக்கா எங்க?
மா அக்கா கொம்பு எப்படி சுத்துனா சுத்தி காட்டுமா?
சரி, எப்படிப்பா சுத்துனாங்க அக்கா? எப்படி சுத்துனாங்க? வந்து சுத்தி காமி. வா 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 வா, எல்லாருக்கும் சுத்தி காட்டு. அவங்க அக்கா அன்னைக்கு சுத்திட்டாங்களாம். பார்த்துட்டு ம் சுத்துப்பா.
சுத்து சுத்து
எப்படிப்பா பண்ணாங்க அக்கா அன்னைக்கு? ஓ பொண்ணு பொண்ணு பொண்ணு, ஐயோ ஐயோ.
சுத்து.
டேய் கம்பு சுத்துறானா நீ கூட சேர்ந்து சுத்துற.
ஏதோ ஒண்ணு பண்ணுது இல்ல.
ஏதோ ஒன்று பண்றாரு. பா ஒரு நாள் தான் பார்த்தான். அதை பார்த்தோம்னா அப்படியே பிடிச்சிக்கிட்டு பண்றான்.
ஆமா,
அக்கா ஒளிஞ்சிக்கிறாங்க. கண்ணை மூடி விளாட்றான். அக்கா எங்க? அக்கா எங்க? கண்டுபிடி பார்க்கலாம். அக்கா எங்க? அக்கா எங்க? பூஜி.
செவுத்தொட்டி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அது என்ன ஒரு நூறு கிராம் நூறு கிராம் கூட இருக்குமான்னு தெரில.
அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதானா? மிளகுத்தூள் வந்து கால் டீஸ்பூன் போட்டு இந்த மாதிரி ஒரு பட்டு பட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இருந்தோடனே எடுத்துடலாம். நம்ம சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் எடுத்து வச்சிடலாம்.
ஸோ வரலட்சுமி வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க.
வந்துட்டேன். அப்படியே நம்மளோட ஜாப்பை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே அத்தை அந்த சைடு வந்துருப்பாங்க, நான் வந்து கலரி விட்டுட்ட வேண்டியதுதான்.
கலரி விட்டுற வேண்டியதுதான்.
ஆமா, நாங்களும் செஞ்சோன்ட்டு வேணும்ல, அதனாலதான்.
ஓகே, என்ன செய்யறாங்க? ஆனா என்ன ரெசிபி
மட்டன் சிக்கன், மட்டன் குழம்பு, மட்டன் குழம்பா, ஆ அவ்வளோதான்.
இது? என்ன ரெசிபி? என்ன ரெசிபி?
மட்டன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் தந்தூரி சிக்கன்.
ஓ
தந்தூரிக்கு ஆன் பண்ணணுமா, ஊறட்டும். முக்கால் கிலோ மட்டன்றதுனால நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா போடுறேன். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஸ்பூன். அவ்வளோதான். இந்த வேக வச்ச மட்டன் எடுத்து இதில் ஊற்றிடலாம். தேங்காய்லாம் ஊற்றாமலே இன்றைக்கி குழம்பு.
ஓ அப்போ வேற லெவலில் இருக்குமே.
அது என்னன்னா, எனக்கு தேங்காய் இல்லாமல் அந்த மட்டன் குழம்பு சாப்பிடும் போது அந்த கிராமத்து ஸ்டைல் வந்து நமக்கு கிடைக்கும் எப்பயுமே. அது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோவில் திருவிழா, அதுக்கப்புறம் வந்து இந்த கடா வெட்டெல்லாம் ஊர் சைட்லாம் போனீங்கன்னா வேற லெவலில் ஒரு மட்டன் குழம்பு வைப்பாங்க. அந்த இடத்துல வெட்டி அந்த குண்டால வச்சு அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே சமைச்சு அந்த விருந்து இருக்கும் பாருங்க, செம்ம மாசா இருக்கும். நான் ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் காது குத்துக்கு எங்கேயோ போகும்போது. அதனால அந்த மட்டன் குழம்புன்றது அந்த கிராமத்து ஸ்டைலில் பண்ணும்போது தான் ஒரு ஹைலைட் வேற லெவலில் இருக்கும். தேங்காய் வந்து நம்ம இங்கே அரைச்சி ஊற்றிக்கிறோம், மோஸ்ட்லி அங்கே வந்து அரைச்சி ஊற்ற மாட்டாங்க இல்லையா?
ஆமாம், இங்கே வந்து மூடிட்டேன்.
மூடி வச்சிடலாம்.
ம்
என்னடா இடுப்பில் கை வச்சு ஜாலியாக வந்துன்னு இருக்கீங்க. அம்மா எங்க? அம்மா எங்க? அம்மா கூப்பிடுப்பா, அம்மா கூப்பிடு. ஐயோ தூக்கத்துல
அம்மா சூரி கூப்பிடுமா. யோகன் சூரி சூரி.
எடுக்கிறான், எதையோ எடுக்கிறான்.
அதில் போ, அதுலையா போடுவாங்க, அது குக்கரில் வரும்.
அதுலயாடா போடணும் அதை. ஆ இங்கே பாருங்க எவ்வளோ க்ளீனிங்காக இருக்காராம், துடைக்கிறாராம் போட்டு எப்பயுமே. ஆ என்ன துடைக்கலையா நீ? என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரம் தங்கம்? எப்படி துடைக்கணும்? ஐயோ போச்சு. எதை பாரு இப்படி தான் பண்ணுவான். அவனே ஒரு கிளாத் எடுத்துப்பான், அவரே தொடச்சிட்டே இருப்பார் எல்லா இடத்தையும். க்ளீனாக இருக்கீங்களாப்பா? க்ளீனிங் பண்ணுறீங்களா? எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி துடைக்கணும்?
சுச்சு சுச்சு போயிட்டல ஐயா, சுச்சு போயிட்டல, அதை தொட.
ஐயா அதெல்லாம் வைக்கக்கூடாது.
அந்த டி பேப்பர் எடுத்து தொட. எப்படிம்மா கூப்பிடுவா? அப்பா பாப்பா
பாப்பா பாப்பா
பா பாப்பா பாப்பா கூப்பிடு அக்காவை. ஏய் ஒழுங்கா கூப்பிடு பாப்பா. அவ எப்படி கூப்பிடுவா அக்காவை? பாப்பா. சரி சூரி சூரி. பாருங்க, மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது விட கொத்தமல்லியை போட்டுருவோம்.
டீ வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பரில் ஏதோ கிராஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஸ்டீ அது?
இது வந்து ஃப்ளவர் செய்வோம், ஃப்ளவர்.
ஃப்ளவர்ஸா?
ஆமா,
ஓ, டிஷ்யூ பேப்பரில் ஃப்ளவர்ஸா? செஞ்சுட்டு காட்டுறீங்களா எல்லாருக்கும்?
ஓகே,
உங்களுக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க ஸ்ரீ, அவங்களுக்குலாம் thanks சொல்லணும்.
thank you. எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணதுக்கு ரொம்ப thank you.
Super.
மோ மோட்டிவேஷனாக உனக்கு கமெண்ட் நிறைய பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
Thank you.
Thank you. அதுக்குள்ளே எழுந்து வந்துட்டான். அவங்க அக்கா ஏதோ பேசுகிறாங்களா? நீ thank you சொல்றியாடா? Thank you சொல்லுப்பா, thank you சொல்லு. Thank you.
இப்போ நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை போட்டுக்கலாம்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா?
ம் ஐ என்னடா?
ஓ, இப்போ மசாலா போட்டோமா இதில்? என்னடா இதுன்னு பார்க்குறேன், மறந்துட்டேன். ஓ, அப்போ குழம்புக்கு வாங்கிட்டு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவாக மாற்றிட்டீங்களா?
ஆமாப்பா, கொஞ்சம் சின்ன சின்னதா ஓகே, சின்ன சின்னதாக கட் பண்ணி அதான் மட்டன் குழம்பு வச்சிட்டோம்ல, அதனால் பாருங்க நல்லா வந்து வெந்துருச்சு, சூப்பராக பொரிஞ்சிச்சு சிக்கன்.
ஓ ஓகே ஓகே ஓகே. ம் சரி சரி. எப்படி வந்திருக்கு பாருங்க நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. இது நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் இல்லைங்கம்மா? நிறைய பேர் வந்து வெஜ்ஜுக்கெலாம் யூஸ் பண்ண முடியும்.
ஆ இது காலிஃப்ளவர் காலிஃப்ளவரு, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு அதெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே போடலாம்.
ஆ
இதில் பெருசாக நான்வெஜ்ஜுக்கு சேர்க்குற எதுவுமே இல்லை, பட் இந்த மசாலா ஐட்டம்ஸ் மட்டும்தான்.
டோடாய் சண்டே சமையல் ரெடி. எப்படி
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு பண்ணியிருக்கோம்.
ஆ
அதுக்கப்புறம் செவுத்து ஒட்டி வந்து பெரட்டியிருக்கோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கோம்.
ஆ சாம்பார்
சாதம் வந்து வடிச்சிருக்கோம். அவ்வளோதான். இன்னைக்கு சண்டே வந்து சாப்பிட்டுட்டு எங்கன்னா வெளில போகலான்னு யோசிச்சிருக்கோம். அது எவ்வளோ தூரம் நிஜம்னு தெரியல எங்களுக்கு.
எவ்வளோ தூரம் நிஜம் தெரியலையா?
ஆமாம்
எவ்வளவு தூரமா?
பிளான் சடன் சடனாக மாத்திடுவோம், அதனால சொல்றாங்க.
ஆமாம், இந்த வெறும் சாதம் தான் வேணுமா யோகனுக்கு. இன்னைக்கு இந்த மட்டன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவுத்தொட்டி, இது எல்லாமே பிடிச்சிருந்தா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.
Thank you so much.
Bye
சொல்லு, பாய் சொல்லு.
என்ன மௌன சிரிப்பு.
bye.
எல்லாரும் குரூப்பா சொன்னா தெரியாதுல்ல, அதனால தனியா சொல்றேன் நானு.
ஓ அதனால.
அவர்.
பாப்பா.